Hi viewers, welcome to N S eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக ஓட்டர் ஐடி சம்மந்தப்பட்ட ரொம்ப முக்கியமான அப்டேட்ஸ் எல்லாமே உங்களோட மொபைல்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அது எலெக்ஷன் டைமில் உங்கள் எல்லாருக்குமே இது எல்லாமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் செலக்ட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம சேனல் அப்டேட்ஸ் உங்களுக்கு டெய்லியுமே இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். எல்லாருக்குமே இப்போ எலெக்ஷன் டைம் ஆரம்பிச்சனால ஓட்டர் ஐடி கார்டு சம்மந்தப்பட்ட நிறைய சேவைகள் வந்து ஆன்லைனில் இருக்கிறத வந்து நிறைய இடத்துல சர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம சேனலில் கூட நிறைய பேர் கமெண்ட் செஷனில் கூட கேட்டிருந்தாங்க. இது ஓட்டர் ஐடி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையில் வச்சுருந்துருக்குது மிஸ் ஆகியிருந்திருக்கலாம், இல்லை வந்து ஓட்டர் ஐடி வந்து நம்பர் வந்து என்னென்னே தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். புதுசாக அப்ளை பண்ணவங்களுக்கு ஓட்டர் ஐடி வந்துருச்சா இல்லையான்னு கூட தெரியாமல் இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஓட்டர் ஐடி வந்து சர்ச் பண்ணி பார்த்துக்க முடியும். அதற்கு N V S P National Voter Services Portal அப்படிங்கிற போர்ட்டல்லையே வந்து நீங்கள் அனைத்து விவரங்களுமே தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஓட்டர் ஐடி வந்து எப்படி ஆன்லைனில் சர்ச் பண்ணலாம், எப்படி வந்து அதை டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ப்ரௌசர்ஸ் எந்த ப்ரௌசர்ஸ் வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். க்ரோம், ஃபயர்ஃபாக்ஸ் எது வேணாலும் ஓப்பன் பண்ணுங்கள். voters dot E C I dot G O V dot in என்விஎஸ்பிங்கிற website நீங்கள் ஓப்பன் பண்ணாலுமே இந்த லிங்க்குக்கு தான் ரீடைரக்ஷன் ஆகும். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வீசஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது பாருங்கள், ரைட் சைடு கார்னரில் இருக்கும். அதில் சர்ச் இன் எலக்டோரல் ரோல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் மூலமாக நம்ம ஓட்டர் ஐடி சம்மந்தப்பட்ட விவரங்களை சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியும். நம்ம ஓட்டர் ஐடி சர்ச் பண்ணுறதுக்கு மூன்று விதமாக சர்ச் பண்ண முடியும். சர்ச் பை எபிக் நம்பர் அப்படிங்கிறது என்னென்னா, நம்மகிட்ட ஓட்டர் ஐடி இருக்குது, இப்போ நம்ம அட்ரஸ் மாற்றிருக்கிறோம், அது அப்டேட் ஆகிடுச்சா இல்லைன்னு பார்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு ஓட்டர் ஐடி நம்பரே தெரியல அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ், பேசிக் டீட்டெயில்ஸை மட்டும் கொடுத்து கூட நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். நிறைய பேர் ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணும்போது அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருந்துருப்பாங்க. அந்த மொபைல் நம்பரில் ஏதாவது ஓட்டர் ஐடி இருக்குதுன்னா கூட நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு ஆப்ஷனாக எப்படி இதை ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சர்ச் பை எபிக் நம்பர் அப்படிங்கிற ஆப்ஷன் மூலமாக போனீங்க அப்படின்னா ஓட்டர் ஐடி நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓட்டர் ஐடி நம்பர் அந்த ஒரு லெவன் டிஜிட்ஸ் மாதிரி இருக்கும். அந்த நம்பரை கரெக்டாக டைப் பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னா ஓட்டர் டீட்டெயில்ஸ் வந்துடும். இப்போது ஆல்ரெடி உங்களோட வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய ஓட்டர் ஐடி நிறைய பேர் வச்சுருந்துருப்பாங்க. T N hyphen twenty one hyphen one two three அந்த மாதிரி ஒரு நம்பர் சீரீஸில் இருக்கும். இப்போ வரது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு த்ரீ டிஜிட்ஸ் வந்து லெட்டர்ஸாகவும் அதுக்கப்புறம் இருக்கிற டிஜிட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸாகவும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபார்மெட்டில் இருக்கும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த டீட்டெயில்ஸை சர்ச் பண்ணி பார்த்துக்க முடியும். சப்போஸ் உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் தெரிஞ்சுது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் லாங்குவேஜ் வந்து தமிழில் வேணுமா இங்கிலீஷ், உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் டீட்டெயில்ஸை சர்ச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் லாங்குவேஜை சூஸ் பண்ணிக்கலாம். எல்லா லாங்குவேஜஸுமே இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு வேணுங்கிற லாங்குவேஜை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ தமிழ் அப்படின்னு சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய டீட்டெயில்ஸ் தமிழில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அதுக்கப்புறம் ஓட்டர் ஐடி நம்பரை டைப் பண்ணிவிட்டு ஸ்டேட்டில் வந்து நீங்கள் என்ன ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வர கேப்சா கோடு இருக்கும். அது வந்து நம்பர் ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நீங்கள் கொடுக்கணும். கேபிட்டல் லெட்டர் இருந்தால் கேபிட்டல் இருக்கணும், ஸ்மால் லெட்டர் இருந்தால் ஸ்மால் லெட்டர்ஸில் கொடுத்து சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓட்டர் டீட்டெயில்ஸ் ஃபைண்ட் ஆகிடும். இல்லை எனக்கு ஓட்டர் ஐடி நம்பரே தெரியலை, என்னோடய டீட்டெயில்ஸை மட்டும் நான் வச்சு வெரிஃபை பண்ண பார்க்கலாம் அப்படின்னா சர்ச் பை டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் மூலமாக போய்க்கலாம். சர்ச் பை டீட்டெயில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஸ்டேட் என்னவோ அந்த ஸ்டேட்டை வந்து நீங்கள் டைப் செலக்ட் பண்ணிக்கணும். ட்ராப் டவுன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து லாங்குவேஜ் இதில் டிஸ்பிளே ஆகணும்னா அந்த தமிழ் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேம் வந்து கேட்டிருந்திருப்பாங்க. அதில் உங்களுடைய நேம் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது மேண்டேட்ரி அதில் என்னென்ன ஃபீல்டெல்லாம் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரிலேட்டிவ் ஃபாதர் நேம் இல்லாட்டி மதர் நேம் அந்த மாதிரி இருக்கலாம். அவங்களது மேண்டேட்டரி ஃபீல்டு அதை டைப் பண்ணிக்கோங்க. அதற்கு கீழே டேட் ஆஃப் பர்த் கேட்டிருந்திருப்பாங்க, கரெக்டாக நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதுக்கு கீழே உங்களுடைய ஜெண்டர் வந்து கேட்டிருந்திருப்பாங்க, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இது யாருக்கு வேணாலும் நீங்கள் டீட்டெயில்ஸை ஃபைண்ட் பண்ண முடியும். அதுக்கு அடுத்தது உங்களுடைய மாவட்டம் என்ன அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதற்கு அடுத்தது உங்களுடைய தொகுதி என்ன அப்படிங்கிறதையும் இதில் டிஸ்பிளேல இருக்கும், கரெக்டாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிற கேப்சா கூட கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. சர்ச் அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே நான் கொடுத்த டீட்டெயில்ஸ் படி ஏதாவது டீட்டெயில்ஸ் இங்கே இருந்துச்சு அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ் வந்து ஃபைண்ட் ஆகி வந்திருக்கும். சப்போஸ் அந்த டீட்டெயில்ஸ் மேட்ச் ஆகலை அப்படின்னா நோ ரிசல்ட்ஸ் ஃபவுண்டுன்னு சொல்லியிருக்கும். நீங்கள் கரெக்டான டீட்டெயில்ஸை கொடுத்தீங்க அப்படின்னா அதை பற்றின விவரங்களை நீங்கள் எடுத்துக்க முடியும். வந்துடும். சப்போஸ் இது எதுவுமே இல்லை, நான் வந்து மொபைல் நம்பர் மட்டும் என்னோட கொடுத்த ஞாபகம் இருக்குது அப்படின்னா ஓட்டர் ஐடி நீங்கள் அப்ளை பண்ணும்போது இல்லை ஓட்டர் ஐடி அப்டேட் பண்ணும்போதோ மொபைல் நம்பர்ஸ் நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த மொபைல் நம்பரை வச்சும் நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் வந்து ஸ்டேட்டு இதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது லாங்குவேஜ் வந்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன். அதற்கு கீழே மொபைல் நம்பர் டைப், கீழே இருக்கிற கேப்சா கோடையும் கரெக்டாக நீங்கள் டைப் பண்ணிக்கணும். இப்போது சென்ட் ஓடிபி அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே நான் இப்போது இந்த மொபைல் நம்பர் மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா எலெக்ஷன் செக்ஷனுடைய வெப்சைட்லேருந்து எனக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகிருக்கு. அந்த ஓடிபியை கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சர்ச் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மொபைல் நம்பரில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கிற ஓட்டர் ஐடி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற எல்லாமே டிஸ்பிளேல வந்திருக்கு பாருங்கள். நான் இப்போ என்னோடய ஃபேமிலி டீட்டெயில்ஸ் தான் சர்ச் பண்ணியிருந்தேன். அதில் என்னோடய மொபைல் நம்பரில் நான் ஃபேமிலியோட டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணியிருந்தனால அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்பிளேல வந்திருக்கு பாருங்கள். அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்டையராக வந்து நம்மளுடைய நேமு டீட்டெயில்ஸோட எந்த தொகுதியில் நம்ம இருக்கோம், நமக்கு எந்த போலிங் ஸ்டேஷனில் ஓட்டு போட போகிறோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணியிருந்திருப்பாங்க, அவங்க எந்த இடத்துல போய் ஓட்டு போடணும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குன்னா கூட ஆன்லைன்லேயே சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஓட்டர் ஐடியை வச்சுட்டு நம்ம ஓட்டர் ஐடி கார்டை டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சா கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதே அடிஷ்னலாக வியூ டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்டையராக அந்த அப்ளிகேஷன்ஸில் ஓட்டர் ஐடி ஃபில் பண்ணும்போது நீங்கள் எந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருந்தீங்களோ எல்லாமே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்மெட்டில் டவுன்லோட் ஆகிடும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ண நினச்சாலும் வாக்காளர் தகவலை அச்சிடவும் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மெட்லேயும் சேவ் ஆகிடும்.
இந்த ஆப்ஷன் நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கார்டை டவுன்லோட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதுக்கான ஸ்பெஷல் வீடியோ அடுத்த வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணுறோம். இந்த பற்றின தகவல்கள் இல்லை ஓட்டர் ஐடி சம்மந்தப்பட்ட வேறு ஏதாவது டவுட் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறோம். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிறைய குரூப்ஸில் நீங்கள் இருப்பீங்க, குரூப்லையும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த வீடியோவில் இருக்க தகவல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.